Cheranmahadevi அருகே கோவிந்தபேரியில் முன்னாள் சபாநாயகர் PH Pandian மணிமண்டபம் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் பங்கேற்றனர். தமிழக சட்டசபை முன்னாள் சபாநாயகர் மறைந்த PH பாண்டியனுக்கு அவரது சொந்த ஊரான நெல்லை மாவட்டம் Cheranmahadevi அருகே உள்ள கோவிந்தபேரியில் மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. இந்த மணிமண்டபத்தில் சபாநாயகர் இருக்கையில் PH Pandian அமர்ந்திருப்பது போல் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. அதிமுக துணை ஒருங்கிணைப்பாளர் KP Munusamy MP தலைமை தாங்கினார். அமைச்சர் ராஜலட்சுமி, அமைப்பு செயலாளர் கருப்பசாமி பாண்டியன், நெல்லை மாவட்ட செயலாளர் thatchai Ganesa Raja, தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் selva mohan dass pandiyan MLA, வடக்கு மாவட்ட செயலாளர் கிருஷ்ணமுரளி என்ற குட்டியப்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அதிமுக அமைப்பு செயலாளரும் வழிகாட்டு குழு உறுப்பினருமான PH Manoj Pandian வரவேற்று பேசினார். PH Pandian மணிமண்டபத்தை துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் திறந்து வைத்தார். PH பாண்டியனின் சிலையை முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி திறந்து வைத்தார். தொடர்ந்து சிலைக்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி, துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து அவர்களுக்கு நினைவு பரிசு மற்றும் பத்தமடை பாய் ஆகியவற்றை PH Manoj Pandian, PH Aravind Pandian ஆகியோர் வழங்கினர். PH Pandian மணிமண்டபம் திறப்பு விழாவில் மனோஜ் பாண்டியன் வரவேற்று பேசுகையில், எனது தந்தை PH Pandian MGRக்கு தோள் கொடுத்து கட்சி பணியாற்றினார். அதேபோல் Jayalalithaவுடன் இந்த கட்சிக்காக பணியாற்றினார். அவருடைய சேவையை பாராட்டி இன்று இந்த மணிமண்டபத்தை இந்த இரு பெரும் தலைவர்கள் திறந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. அதிமுகவே இங்கு வந்துள்ளதால் எங்களுக்கு அதிக மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த மணிமண்டபத்தை துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கட்டி கொடுத்தார். மயிலாடுதுறை சேர்ந்த அதிமுக தொண்டரால் இந்த மணிமண்டபம் கட்டப்பட்டுள்ளது. அதிமுக தொண்டர்களால் உருவான இயக்கம், தொண்டர்களை பாதுகாக்கும் இயக்கம். இந்த இயக்கத்திற்கு நாங்கள் என்றும் நன்றி உள்ளவர்களாக இருப்போம் என்று கூறினார்.
அண்ணன் மறைந்த முன்னாள் சபாநாயகர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் PH பாண்டியனுடைய முதலாண்டு நினைவு நாளில் இன்று அவருடைய நினைவகத்தை திறந்து வைத்த இருவரும் தலைவர்களுக்கு நன்றி கூறுகின்றவர்கள்தான், வரவேற்பு கூறுகின்றவர்கள்தான் மரியாதைக்குரிய அண்ணன் PH பாண்டியனுடைய புதல்வர், வழக்கறிஞர், முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர், என்னுடைய அன்பிற்கும் மிக்க மரியாதைக்கும் உரிய சகோதரர், கழகத்தினுடைய வழிகாட்டுதல் உறுப்பினர் அன்பு சகோதரர் PH Pandian அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் இதய தெய்வ புரட்சி தலைவர் அமரர் Mgr அவர்கள் இந்த இயக்கத்தை தோற்றுவித்த போது அவரோடு தோள் கொடுத்து அவரோட தூய தொண்டராக இருந்து பணியாற்றிய என்னுடைய தந்தை PH Pandian அவர்களுடைய நினைவு மண்டபம் மற்றும் திருவுருவச் சிலையை திறப்பதற்கு இங்கே வருகை தந்திருக்கும் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களே, கழகத்தினுடைய இணை ஒருங்கிணைப்பாளர் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினரும் கழக துணை ஒருங்கிணைப்பாளருமான அண்ணன் KP Munusamy அவர்களே, அமைச்சர் பெருமக்கள், இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான அனுமதிகளை எனக்கு உறுதுணையாக இருந்து என்னுடைய உடன்பிறவா சகோதரராக இருந்து பணியாற்றிய நம்முடைய மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் வருவாய்த்துறை அமைச்சர் திரு RB Udhayakumar அவர்களே, கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் செல்லூர் கே ராஜ் அவர்களே, செய்தி விளம்பரத்துறை அமைச்சர் அண்ணன் கடம்பூர் ராஜ் அவர்களே, எங்கள் மாவட்டத்துறை அமைச்சர் திருமதி ராஜலட்சுமி அவர்களே, தலைமை கழக நிர்வாகிகள், அமைப்பு செயலாளர்கள் அண்ணன் கருப்பசாமி பாண்டியன் அவர்களே, சுதா பரமசிவம் அவர்களே, AK Srinivasan அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மூத்த தலைமை கழக நிர்வாகிகள், கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் இரா விஸ்வநாதன் அவர்களே, அண்ணன் தமிழ் மகன் உசேன் அவர்களே, அண்ணன் அன்வர் ராஜா அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களே, திரு என் சின்னத்துரை அவர்களே, திரு சீதா செல்லபாண்டியன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு எசக்கி சுப்பையா அவர்களே, திரு முத்துராமலிங்கம் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திருமதி விஜிலா சத்யானந்த், திரு பாப்புலர் முத்தையா, சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோகரன் மற்றும் டெல்லி சிறப்பு பிரதிநிதி அண்ணன் தளவாய் சுந்தரம், சமுதாய தலைவர்களான அண்ணன் NR Dhanapalan, அண்ணன் கரிகோல்ராஜ் மற்றும் காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எங்களுடைய குடும்பத்தின் சார்பாக முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். இந்த நிகழ்ச்சி என்பது நான் மாண்புமிகு முதலமைச்சரிடமும் மாண்புமிகு துணை முதலமைச்சரிடமும் என்னுடைய தந்தை PH Pandian அவர்களுடைய நினைவு மண்டபத்தை திறக்க வேண்டும், உருவ சிலையை திறக்க வேண்டும் என்று சொன்னபோது அவர்கள் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், இந்த இருவரும் தலைவர்களும் நாங்கள் ஒன்றாக Cheranmahadevi க்கு வருவோம் என்று சொல்லி இன்றைய தினம் நம்மிடையே வந்து பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். எனக்கு மகிழ்ச்சி என்பது என்னவென்று சொன்னால், இந்த கோவிந்தபேரி மண்ணில் பிறந்த என்னுடைய தந்தை PH Pandian அவர்களுடைய இந்த திறப்பு விழாவில், மணிமண்டப திறப்பு விழாவில் யார் வந்திருக்கின்றார்கள், யார் திறந்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால் இந்த மண்ணுக்கு வந்தது தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் என்பதை எண்ணி பார்க்கும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சி. காரணம், கட்சியும் இங்கே, ஆட்சியும் இங்கே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எதிர்காலமும் இங்கேதான் என்பதை உணர்த்தி காட்டும் வகையில் இங்கே நீங்கள் அனைவரும் வந்திருக்கின்றீர்கள். இங்கே நான் நடக்கும் பொழுது கூட எண்ணினேன், மழை இங்கே காலம் நமக்கு கை கொடுக்குமா, எப்படி இருக்கும் நிகழ்ச்சி என்று எண்ணினேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் நம்முடைய தலைமை நீதிபதி பதவியேற்பு விழாவுக்கு சென்றுவிட்டு இந்த நிகழ்ச்சிக்காக, ஒரு கழக தொண்டருக்காக, கழகத்தில் இருந்த என்னுடைய தந்தை PH Pandian அவர்களுக்காக எண்ணி வந்திருக்கின்றார்களே, இதுதான் AIADMK என்பதை உணர்த்தும் அளவிற்கு இங்கே இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. மாண்புமிகு துணை முதலமைச்சர் அண்ணன் OPS அவர்களிடம் நான் என்னுடைய தந்தை இறந்தபோது சொன்னபோது, அவர் இங்கே என்னுடைய தந்தை படத்திறப்பு விழாவுக்கு வந்தபோது சொன்னார், இங்கே Mani mandapam கட்டித்தரப்படும் என்று சொன்னார். அந்த Mani mandapam அண்ணன் OPS அவர்கள் சொன்னது போல அவருடைய ஆசையோடு இங்கே சிறப்பான முறையில் கட்டி தந்தப்படுகிறது. அதுதான் அதிமுகவினுடைய தலைவர். அதே போன்றுதான் இங்கே சிலை அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சரிடம் நான் சென்று கேட்டபோது, வரலாற்றில் இவ்வளவு வேகமாக நம்முடைய மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுடைய துணையோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் குடும்பத்திற்கு கௌரவம் சேர்க்கும் வகையில் இந்த அனுமதியை தந்து இங்கே வருவது அவருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே அதிகம் பேசுவதற்கு நான் இங்கில்லை. ஆனால் இந்த கௌரவம், இந்த மண்டபத்தை கட்டித்தந்தது, இந்த மண்டபத்தை கட்டியது என்று சொன்னால் அதற்கு ஒரு சிறிய ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகின்றேன்.
இந்த மண்டபத்தை கட்டி தந்தது அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர். இந்த மண்டபத்தை கட்டியது ஒரு அதிமுக தொண்டன். அந்த தொண்டன் நம்முடைய தஞ்சாவூர் மயிலாடுதுறையை சேர்ந்த ஒரு தொண்டன் தான் இந்த மணிமண்டபத்தை கட்டினார். எத்தனையோ பேர் உங்கள் தந்தைக்கு கட்டுகிறோம் என்று வந்தார்கள். ஆனால் எங்களுடைய பாக்கியம் கட்டுவதற்கு, கட்டி தருவதற்கு தலைவர், கட்டுவதற்கு தொண்டர் என்ற அடிப்படையில் தொண்டர்களை பாதுகாக்கும் இயக்கம் தான் அதிமுக என்று எடுத்து காட்டும் வகையில் இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கின்றது. ஆகவேதான் இங்கே இந்த கோவிந்தபேரி மண்ணில் 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக, ஒரு முறை நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி என்னுடைய தந்தை PH Pandian அவர்கள் இந்த Cheranmahadevi தொகுதியை தமிழக மக்களுக்கு அடையாளம் காட்டியது என்னுடைய தந்தை PH Pandian என்பதை நான் பெருமையாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த அளவிற்கு இங்கே வரும்பொழுதெல்லாம் நம்முடைய மக்கள் வெள்ளத்தில் நம்முடைய மாண்புமிகு ஒருங்கிணைப்பாளர் அவர்களும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இங்கே வந்தபோது உண்மையிலேயே எங்களுக்கு மகிழ்ச்சி. எங்கள் குடும்பத்திற்கு நாங்கள் என்றைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தால் உருவானதுதான் எங்கள் குடும்பம். என்னுடைய தந்தை PH Pandian அவர்கள் முதலமைச்சராக இருந்த புரட்சி தலைவர் Mgr காலத்தில் அவர் உருவாக்கப்பட்டார். புரட்சி தலைவி Amma காலத்தில் நான் உருவாக்கப்பட்டேன். இப்படி இந்த இருவரும் தலைவர்கள் தான் எங்களை உருவாக்கினார்கள். எங்களை பாதுகாக்கின்ற இருவரும் தலைவர்களாக நீங்கள் விளங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அதுதான் எங்களுக்கு மகிழ்ச்சி என்பதையும் தெரிவித்து, நீங்கள் இங்கே வந்தது எங்களுக்கு பெருமை, நீங்கள் எங்கள் தந்தைக்கு பெருமை சேர்த்தது எங்களுக்கு மகிழ்ச்சி. எங்கள் குடும்பம் அதிமுக ரத்தம் ஓடுகின்ற குடும்பம். இந்த குடும்பம் அதிமுகவுடைய வெற்றிக்கு முழுமையாக பாடுபடும். காரணம், இன்று பிரச்சாரத்திற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் தெரியும், நம்முடைய தமிழகத்தின் முதலமைச்சர் வேட்பாளராக மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வருவதற்கு அனைவரும் ஒருங்கிணைந்து எல்லாரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் என்று கேட்டு, எவரும் பொங்கலுக்கு 2500 ரூபாய் தந்ததில்லை. அந்த வரலாற்றை படைத்தது நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் என்பதையும் எடுத்துக்காட்டி, கட்சியும் ஆட்சியும் தலைமையும் முதலமைச்சரும் ஒன்றாக இருக்கின்ற அந்த வேளையில் எவரும் நம்மளை அசைத்து பார்க்க முடியாது. திமுக என்ற இயக்கம் இனிமேல் நம்மளை அசைத்து பார்க்க முடியாது என்பதையும் தெரிவித்து, இங்கே இந்த நிகழ்ச்சியில் எங்களை கௌரவப்படுத்துவதற்காக வந்திருக்கின்ற இந்த இருவரும் தலைவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை மீண்டும் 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 தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.